வணக்கம், seshadri, உங்களோட labour law advisor, corporate trainer, POSH trainer, IC member. UANல password எப்படி சேஞ்ச் பண்ணணும்? ஒரு சில நேரத்தில் password மறந்து போகலாம், இல்லை முதல் தடவை activate பண்ணணும்னா என்னென்னா பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி ஆகணும். அப்போ பாஸ்வேர்டை எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ப்ராசஸை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது எப்படிங்கிறத இந்த ப்ரெசன்டேஷனில் பார்க்கலாம். எப்படி பண்ணணும்னா, முதல்ல வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், மெம்பர் லாகினுக்கு போகணும். லாகின் போகிறதுக்கு லிங்க் இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா, கூகுளில் போயிட்டு EPF member login அப்படின்னு டைப் பண்ணிட்டு, அந்த மாதிரி டைப் பண்ணுறது மூலமாக உங்களால் ஈஸியாக அந்த லாகின் பேஜுக்கு வந்து அதுவே காமிச்சு கொடுத்துரும். கூகுளு மெம்பர் ஹோம்னு வரும். இங்கே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே மெம்பர்ஷிப் லாகினுக்கு போயிடும். இதே மாதிரி மெசேஜ் வரும், தெரிஞ்சது தான். ஓகேவை ப்ரெஸ் பண்ணி உள்ளே போயிடுங்க. உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி வரும். uan password வந்து நம்மக்கிட்ட இல்லை. இப்போ password மறந்து போயிருக்கலாம், இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது password இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணோம்னா, இல்லை ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் password இருந்ததுன்னா உள்ளே போனீங்கனாலும் இதே மாதிரி தான் சேஞ்சு கேட்கும். இல்லை தெரியலனாலும் ஃபர்காட் பாஸ்வேர்டை வச்சு அழகாக உள்ளே போயிடலாம். ஃபர்காட் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணுங்கள். ஃபர்காட் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வரும். அதாவது உங்களோட UAN என்டர் பண்ண சொல்லி, கேப்சா என்ன அப்படிங்கிறத என்டர் பண்ண சொல்லி கேட்கும். அங்கே வந்து UANையும் இங்கே கேப்சா மேலே என்ன கொடுத்துருக்கோ அதை என்டர் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் அப்படிங்கிற அந்த பட்டனை அங்கே என்டர் பண்ணோடனே நம்மளோட டீட்டெயில் அங்கே வரும். ஏற்கனவே நம்ம பண்ணிட்டோம். நேம்ன்றது நேமை வந்து பண்ணியிருப்போம், அதாவது uan பண்ணியிருப்போம். இப்போ நேம் வந்து ஆஸ் பர் ஆதார் PFல என்ன இருக்கோ அந்த நேமை வந்து இங்கே என்டர் பண்ணணும். Date of birth as per Aadhaar என்ன டேட் ஆஃப் பர்த்தோ உங்களோட ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு ஏற்கனவே uan enter பண்ணியாச்சு. நேமு, டேட் ஆஃப் பர்த் இப்போ இங்கே என்டர் பண்ணு, ஜெண்டரை செலக்ட் பண்ணி வெரிஃபைன்னு ஒன்று இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்து கீழே இருக்க மாதிரி மாறி மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வந்துடும். இந்த ஸ்க்ரீனில் என்ன இருக்கும், மறுபடியும் இன்னொரு கேப்சா இருக்கும். அங்கே என்ன கேப்சா இருக்கோ அதை டைப் பண்ணிடுங்க. ஆதார் நம்பர் கேட்கும். இப்போ ஆதார் நம்பர் என்னவோ அந்த ஆதார் நம்பர், ஏன்னா ஆதார் மூலமாக தான் ஓடிபி வந்து உங்களுக்கு password சேஞ்ச் ஆக போகிறது. அதனால் ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பரை எது வந்து உங்களோட ஆதார் நம்பரோ அதில் என்டர் பண்ணிவிட்டு இந்த செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆதாருக்கு ஒரு அக்ரி நம்ம வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறோன்ட்டு. இப்போ அதை இந்த அங்கே ஆதார் நம்பர், இங்கே கேப்சா, இங்கே செக் பாக்ஸ், இது மூணுத்தையும் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மாறும் ஸ்க்ரீன். எந்த மாதிரி மாறிடும்? இப்போ வந்து ஏற்கனவே நம்ம ஆதார் நம்பரை கொடுத்துட்டோம், அந்த மாஸ்க் ஆகி காமிக்கும். இப்போ ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பர் என்ன அப்படின்னு கேட்கும். இப்போ ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பரை என்டர் பண்ணி மறுபடியும் இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கெட் ஓடிபி அப்படின்னு இங்கே இந்த கெட் ஓடிபி இந்த பட்டனை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா நம்ம இந்த மாதிரி மாறும். மாறிட்டு இந்த மாதிரி ஓடிபிக்கு இன்னொரு இடம் வந்துடும். இப்போ ஒரு கேப்சா இருக்கும், ஓடிபி இருக்கும். ஸோ இந்த கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிட்டு ஓடிபி மொபைலுக்கு வந்திருக்கும், ஆதார் லிங்க்டு மொபைலுக்கு அது வந்திருக்கும். அங்கே ஓடிபி அதில் பார்த்து இங்கே என்டர் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி வரதுக்கு ரொம்ப நாழி ஆகுது அப்படின்னா மறுபடியும் ரீசெண்ட் ஓடிபி கொடுத்தீங்கனாலும் மறுபடியும் இன்னொரு தடவை அது ஓடிபி உங்களுக்கு எஸ்எம்எஸ் வழியாக வரும். வந்துடுதுன்னா இங்கே ஓடிபி இங்கே என்டர் பண்ணணும், கேப்சாவை இங்கே என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ ஸ்க்ரீன் இந்த மாதிரி மாறி கடைசியாக இப்படி வந்துடும். இப்போ என்ன ஆகும், இந்த இடத்துல உங்களுக்கு நியூ password டைப் பண்ணிக்கக்கூடிய ஒரு ப்ரொவிஷன் கிடைக்கும். இங்கே புது password அதையே மறுபடியும் திருப்பி டைப் பண்ணணும். ஏன்னா மாற்றி மாற்றி எதனா டைப் பண்ணிட்டு போகணும், ரெண்டு இருக்கும். நியூ password என்னவோ அதை டைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம், அந்த பாஸ்வேர்டை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எப்போவுமே பாஸ்வேர்டை வந்து ஒரு கேபிட்டல் லெட்டர் கண்டிப்பாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்மால் லெட்டரில் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஏதாவது ஒரு அட்டு, ஸ்டாரு, இந்த மாதிரி இது நம்பர், இது எல்லாம் கலந்த கலவையாக password வச்சுக்கிறது தான் சேஃபு. அந்த மாதிரி இருந்தால் தான் பாஸ்வேர்டும் அக்செப்ட் ஆகும். அப்போது அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணி அதே பாஸ்வேர்டை மறுபடியும் கீழே டைப் பண்ணி சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி மெசேஜ் வரும். என்ன மெசேஜ் வரும்? Password change successfully, நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், உங்கள் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணியாச்சு அப்படின்னு வரும். அப்போ இதே மாதிரி ப்ராசஸில் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி ஞாபகமாக பாஸ்வேர்டை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, கான்ஃபிடென்ஷியலாக வச்சுட்டு அதை வச்சுட்டு நீங்கள் பாஸ்வேர்டை வச்சு லாகின் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை UANல பார்த்துக்கலாம். Thank you for வாட்சிங்.